எங்க வந்து யாராண்ட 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 எங்க வந்து யாருக்கிட்ட? வைல்ட் கார்டு என்ட்ரி பிபி team நீங்க 4 பேர்ல 40 பேரை தட்டி விட்டாலையும் பார்வதிக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீடியோ பக்கம் நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. விஜே பார்வதி வைல்ட் கார்டை வச்சு செஞ்ச சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ப்ரோ, என்ன நடந்தது? வைல்ட் கார்டை உட்கார வச்சு சும்மா நம்மக்கா தாறு மாறு தக்காளி சோறு பயங்கர ஆடுறாட்ட சும்மாவே ஆடுவாங்க. 4 வைல்ட் கார்டை இறக்கி விட்டுருக்கீங்க, வச்சு செய்யறாங்க. விஜே பார்வதி சும்மா ஐயோ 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 சந்திரமுகியோட இன்னொரு முகத்தை காட்ட வச்சுட்டாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் 4 பேர்த்தையும் உட்கார வச்சு பிரஜன், சாண்ட்ரா, அமித், திவ்யா இவங்க எல்லாத்தையும் உட்கார வச்சு, ஏங்க பிரஜன் நீங்க வந்து அப்படியே கொசு அடிச்சுட்டு இருக்கிறீங்க நேற்று பூரா ஓவரா சும்மா நானும் பேசட்டும் பேசட்டும்னு விட்டா சும்மா பயங்கரமா பேசிட்டு இருக்கிறீங்க, என்னமோ ஆட்ட ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறீங்க. ஆமா ஒத்துக்கிறேன், நீங்க சொல்றது எல்லாமே நானா கூட இருந்தா அதுக்கொசரம் மாறலாம் முடியாது. இந்த வெளியில 4 பேர் ஒரு மாதிரி பேசுவாங்க தெரியுமா? இந்த ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த 4 பேர் அப்படி பேசுவாங்க, 4 பேர் இப்படி பேசுவாங்க. அந்த 4 பேர் தான் நீங்க. உட்காருங்க. நம்ம வந்து பிரஜன் வந்து அப்படியே கைதட்டி கைதட்டி கொசு அடிச்சுட்டு இருக்கிறீங்க. சாண்ட்ரா என்னமோ பயங்கரமா பேசுது, திவ்யா கணேசன் பயங்கரமா பேசுறா. நீங்க பேசுறத பத்திலாம் எனக்கெல்லாம் கவலை இல்லை. நான் எப்படி இருக்கிறேனோ அதுதான் நான். எப்படி நான் எப்படி இருக்கிறேனோ அதுதான் நான். பிபி டீம் 40 வைல்ட் கார்டு என்ட்ரி தாட்டி விட்டாலையும் பாரக்கா ஜமாளிப்பாங்க. சும்மா உங்க ஊரு எங்க ஊரு வாய் இல்லைங்க. பிபி டீம் 40 பேர்த்த தட்டி விட்டாலையும் வைல்ட் கார்டு என்ட்ரிய தரமான சம்பவமா பார்வதி பேச தயாரா இருக்கிறாங்க. சும்மா நானும் மாறிடுவாங்கன்னு நினைச்சேன். மாறுவாங்களா? மாறுவாங்களா? உள்ள இருக்கிறவங்கள மாத்திடுவாங்க. என்ன ப்ரோ சொல்றீங்க? ஆமா, வைல்ட் கார்டு என்ட்ரி தாட்டி விட்டு நீங்க விளையாடுற கேமு மொக்கையா இருக்குது, தயவு செஞ்சு மாத்துங்க அப்படின்னு சொன்னா இந்த பார்வதி உள்ள போன 4 பேர்த்தையும் மாத்திடுவாங்களாட்டு இருக்குது. இவங்க மாற தயாரா இல்லை. நான் அப்படிதான், நான் என்னோட ஒரிஜினாலிட்டியில அப்படிதான் இருப்பேன், நான் அப்படிதான் பண்ணுவேன், நான் செய்யறது கரெக்டு, சோக்கு நான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி கண்டென்ட் எல்லாமே நான் வச்சிருக்கிறேன். நீங்க வந்து புதுசாக என்ன சொல்ல போறீங்க? அந்த வெளியில 4 பேர் 4 விதமா பேசுவாங்க, அந்த 4 பேர் 4 விதமா பேசுற ஆளுங்க தான் நீங்க. உங்க பேச்செல்லாம் கேட்க முடியாது. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் நான் கரெக்டு, எனக்கு தெரியும் நான் கரெக்டுன்னு வச்சு தரமான செய்கை லைவ்ல நடந்துட்டு இருக்குது. மக்களை, விஜே பார்வதி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் ஸோ ஏதாவது வேற இடம் மாற்றம் வேற லெவலுக்கு போகுமா அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. பிபிஏ பத்தி லைவ் அப்டேட்ல ரெகுலரா பேசிக்கிட்டே இருக்கிற நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பை.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி.